மேடையில வீற்றிருக்கின்ற பெரியவர்களுக்கும் விழாவிலே கலந்து கொண்டு விழாவை சிறப்பாக செய்து கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் முதற்கண் எனது வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்பாராத நிகழ்வு இங்கே நடந்து முடி முடிந்து விட்டது. எனக்கு என்ன வார்த்தையில கோபம் வந்ததுன்னா, தேவருக்கு எதிராக சதி செய்றீங்கன்ற ஒரு வார்த்தை வந்தோன்னு தான் எனக்கு கோபம் வந்தது. ஏன்னா தேவரை தெய்வமாக மதித்து வணங்கி வாழ்ந்து கொண்டிருப்பவன் நான். தேவரை போன்ற ஒரு மனிதன் வாழ முடியுமா என்று வியந்து பார்த்தவன் நான். அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு எதிராக சதி செய்கிறீர்கள் என்ற வார்த்தையை சொல்லக்கூடாது. தேவர்களுக்கு மட்டும் தேவர் சொந்தக்காரர் அல்ல, அதைத்தான் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு தான் தேவரை தெரியும், எங்களுக்கு தான் தேவரை தெரியும். அது உண்மை அல்ல. தேவர் எல்லோருக்கும் சொந்தக்காரர், எனக்கும் சொந்தக்காரர், எனக்கும் வேண்டியவர். அவரை பார்த்து நான் பல விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கின்றேன். ஆனா தேவரை பத்தி நீ தப்பா பண்ணிட்ட, எதிரா சதி பண்றேன்னா அது என்ன வார்த்தை அது? காழ்ப்புணர்ச்சி என்பது இருக்கக்கூடாது நண்பர்களே. காழ்ப்புணர்ச்சி என்பது என்றைக்குமே இருக்கக்கூடாது. திரைப்படம் என்பது வேறு, எழுதுவது என்பது வேறு, பேசுவது என்பது வேறு.
அண்ணா அண்ணா உங்க உழைப்பு திரையில தெரியும், ஒண்ணும் வேண்டாம் விட்டுருங்க. உ- உங்க உழைப்பு தெரியும்.
இல்ல இல்ல நான் அதுக்கு சொல்ல அந்த வார்த்தை வந்து என்னை தூண்டி விட்டது. பத்திரிகை நண்பர்களுக்கு என்னை பற்றி மிகவும் நன்றாக தெரியும்.
அதான்.
நான் எத்தனை வருஷமா சினிமால இருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும். இது என்னோட நாற்பத்தி ஒன்னாவது வருஷம் சினிமால. என்னுடைய பதினாறாவது படம் இந்த தேவர் திருமகனார் படம். எங்கேயுமே வந்து நான் வந்து இதை தவறா பண்ண மாட்டேன், அது உங்களுக்கு நல்லா தெரியும். தனிப்பட்ட முறையில் உங்கள் எல்லோரையும் சந்தித்து படத்தை பற்றிய விஷயங்களை நாம் பேசுவோம் என்று எல்லோருடைய பாதங்களையும் தொட்டு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கங்கள்.